இந்த குரு வர்றது இவங்களுக்கு என்ன ஒரு யோகத்தை தரப்போகுது அப்படின்னா, இவங்களுக்கு தொழில் இருக்கக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்க போகுது. ஏதாவது ரொம்ப பெருசாக பண்ணணும்னு நினச்சாங்கன்னா மாட்டிப்பாங்க. நான் ஒரு தொழில் தொடங்கணும்னாலும் இந்த டைமில் தொடங்கினாங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் தான். இவங்களாம் ரகசியங்கள் நிறைய வச்சுருப்பாங்கங்க. அந்த கும்பம் அப்படின்னாலே வந்துட்டு ரகசியங்கள் போட்டு வைக்கக்கூடிய இடம். ஏன்னா பார்ட்னர் கூட வந்துட்டு வெளிப்படையாக பேசுகிறன்ற பேரில் நிறைய வந்து காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை விட்டுருவாங்க. ஸோ அதை மட்டும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கனாலே போதும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது? ஏன்னா நம்ம முன்னாடியே வந்து கும்பராசி அன்பர்களுக்கு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசி வராரு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சனி தான் ஆட்சி அதிபதியாக இருக்காரு.
ம்.
சேம் அதே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எங்கே வராரு அப்படிங்கும்போது அதிர்ஷ்ட குருவாக வராரு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்வைன்றது அஞ்சாம் இடத்துல வராரு அந்த குரு. இந்த குரு வர்றது இவங்களுக்கு என்ன ஒரு யோகத்தை தரப்போகுது அப்படின்னா, இவங்களுக்கு தொழில் இருக்கக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்க போகுது.
ம்.
இவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க, எனக்கான அங்கீகாரம் வேணும், நான் வந்து ஒரு கிரேட் போகணும், எனக்குன்னு ஒரு சுய அடையாளத்தை நான் உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் ஆஃப் பீரியட் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது.
ம்.
ஸோ அவங்களுக்கான அடையாளம்ன்றதை எடுக்க போகிறாங்க. இருக்கிறதுலே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்துட்டு அனுபவிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இந்த டைமில் அந்த குரு பார்வை படும்போது கிடைக்கும். என்னோடய தாத்தா சொத்து, என்னோட அப்பா சொத்து, அதெல்லாம் தாண்டி இப்போ நான் சேர்த்த சொத்தும் ஒரு பக்கம் இருக்குது. இது எல்லாத்தையும் நான் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற டைம் பீரியட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த இடத்துல ராகு வர்றதுனால உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும்.
ம். கவனம் தேவை. ம்.
எதையுமே பிரம்மாண்டமாக செய்யணும்னு பிளான் பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்களுக்குள்ள ஏதாவது ரொம்ப பெருசாக பண்ணணும்னு நினச்சாங்கன்னா மாட்டிப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
ராகு வர்றதையும் வா ராகு வர்றதுனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்கள் அவங்களுக்கு அவங்களுடைய உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. இவங்களுக்கு அதிகபட்ச கவலையே பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைகளை பற்றின கவலைகள் இந்த டைம் ஆஃப் பீரியட் ரொம்ப ஜாஸ்தி வரும்.
ம்.
ஸோ அந்த டைம் அவங்க வந்து அதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணுறது, இவங்களுக்குலாம் வேலை மற்ற எல்லா விஷயமும் சூப்பராக இருந்தால் கூட பிள்ளைகளுக்காக நேரம் ஒதுக்கி அவங்க பிள்ளைகளை கவனிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்க திறமைகள் நிறைய வந்து வெளியில் படுறதுக்கான சூழ்நிலை இந்த டைமில் கிடைக்கப்பெறும்.
ம். ம்.
ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நான் ஒரு தொழில் தொடங்கணும்னாலும் இந்த டைமில் தொடங்கினாங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் தான்.
ம்.
அரசு வழியில் ஆதாயம் வரக்கூடிய நிலை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பா. காதல் வாழ்க்கையில எப்படி இருக்கும் மேம் கும்பராசிக்கு?
இவங்களாம் ரகசியங்கள் நிறைய வச்சுருப்பாங்கங்க. அந்த கும்பம் அப்படின்னாலே வந்துட்டு ரகசியங்கள் போட்டு வைக்கக்கூடிய இடம். ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அதெல்லாம் வந்துட்டு அவங்களா வெளிப்படுத்தாமல் எதுவுமே தெரியாது.
ம்.
இவங்க மனசு என்னதான் நினைக்கிறானே தெரியலையே, ஒரு மாதிரி ஆள் பார்க்கவே வேறு தோரணையாக இருக்கான், பட் ஆனால் ஏதோ நினச்சிட்டு இருக்கான், ஒன்றுமே புரியவே மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. புரியாத புதிராகவே இருப்பாங்க.
ம்.
இவங்களோட தோரணைகள்லாம் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா புரியாத புதிராக இருக்கும். இன்னொன்று இவங்க வார்த்தைகளை கொஞ்சம் கா காயப்படுத்துகிற விதமாக பேசிடுவாங்க. ஸோ அதில் மட்டும் அவங்க கவனமாக இருந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
ஏன்னா பார்ட்னர் கூட வந்துட்டு வெளிப்படையாக பேசுகிறன்ற பேரில் நிறைய வந்து காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை விட்டுருவாங்க. ஸோ அதை மட்டும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கனாலே போதும், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
காதல் வாழ்க்கையை வந்து பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபம், வேகம் எல்லாமே கலந்த கலவை இவங்க. அந்த கலவைக்கு தகுந்த மாதிரியான ஒரு பார்ட்னர் கிடைச்சாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் லவ் லைஃப்.
கண்டிப்பா கண்டிப்பா. இவங்களுக்கு நீங்க இவ்வளோ மார்க் கொடுப்பேன் அப்படின்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
நிச்சயமாக மேம், இவங்களுக்குமே ஒரு நைன்ட்டி கொடுக்கலாம் மேம்.
நைன்ட்டி கொடுக்கலாம். ஓகே.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.